இந்தியாவுக்குள்ள இஸ்லாம் எப்படி பரவுனுச்சு? ஏன்னா நபிகள் நாயகம் வந்து அரபு நாட்டில் அனுப்பப்படுறாங்க, அவங்களுக்கு பிறகு வேற தூதர்லாம் வரல. அப்படி இருக்கும் பொழுது இங்கெல்லாம் எப்படி எந்த முறையில இஸ்லாம் வந்தது என்று கேட்கிறாங்க. இந்தியாவுக்கு இஸ்லாம் பரவுனதை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஞானிகள், சூஃபிகள், இந்த மகான்கள்லாம் வந்து வந்து இஸ்லாத்தை பரப்புனாங்க, அவங்க வழியாகத்தான் இஸ்லாம் வந்தது என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படிதான் இஸ்லாம் பரவுறது என்று இருந்தால் நீங்க இன்னைக்கு உள்ள காலத்தை வைத்துக் கொண்டு விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இந்த சபையில இப்ப ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இப்ப எந்த சூஃபியும் இல்ல, எந்த அவுலியாவும் இல்ல, எந்த ஒரு மகான் இப்ப இல்ல. இஸ்லாத்தை படிச்சுதான் என்ன செய்யறாங்க, வந்திருக்கிறாங்க. இப்படிதான் எல்லா காலத்திலையும் எல்லா காலத்திலையுமே இஸ்லாத்துக்கு எப்படி வந்தாங்கன்னா, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு அவங்களுடைய தோழர்கள், அவர்களுக்கு அடுத்த தலைமுறையினர், அவர்களுக்கு அடுத்த தலைமுறையினர்லாம் வியாபார நிமித்தமாக உலகத்தின் பல நாடுகளுக்கும் வந்தார்கள். இப்ப இந்தியாவுக்கு கூட நிறைய நினைஞ்சிருக்கிறாங்க அரபுகள் வந்து, அரபு முஸ்லிம்கள் வியாபார நோக்கத்துக்காக வேண்டி இங்க வந்தார்கள். வந்து அவங்களுடைய கடவுள் கொள்கை, அவங்க இறைவனை வணங்கக்கூடிய முறை, அவங்கள்ட்ட இருந்த நேர்மை, நாணயம், அந்த பண்பாடு, இதுகளெல்லாம் இங்க உள்ள மக்களுடைய நடவடிக்கையை விட சிறந்ததாக தெரிந்தது. சகோதரத்துவமாக இருப்பது, ஒரு தட்டுல எல்லாரும் சாப்பிடுவது, அந்த தீண்டாமை இல்லாம இருப்பது, வழிபாட்டு தளத்துல போய் எல்லாரும் ஒரே மாதிரி வரிசையா அணிவகுத்து நிற்பது, நீ வரக்கூடாது நீ வரலாங்கிற மாதிரி எல்லாம் வேறுபடுத்தாம இருக்கிறது, இதையெல்லாம் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் என்ன செய்யறாங்க, பாக்குறாங்களா? அவங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கிறது. இது நல்லா இருக்குதே, நம்ம போனோம்னா இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்க முடியலையே, சில பேர் தானே கடவுளுக்கு கிட்ட போக முடியுது, சில பேருக்கு போக முடியலையே, நம்மளா செஞ்சு வச்சுக்கிட்டதை தானே கடவுள்னு சொல்றோம், இவங்க வந்து அப்படி யாரையும் ஒரு செஞ்சு வைக்காம கடவுளை வணங்குறாங்களே என்றெல்லாம் இந்த கொள்கை. அது மாதிரி அவங்களுடைய நேர்மை நாணயமும், வியாபாரத்துல காட்டின நேர்மை நாணயம் எல்லாம் ஒரு காரணமா இருந்ததுனாலதான் இஸ்லாம் வந்து அன்னைக்கும் பரவுனது, இன்னைக்கும் பரவி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட பெரிய பெரிய உலமாக்கள் எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி இஸ்லாம் பரவுது கிடையாது. அந்த மக்களே பாக்குறாங்க, அவங்க அடக்குமுறைக்கு உள்ளாகும் பொழுது, தீண்டாமைக்கு உள்ளாகும் பொழுது, சகோதரத்துவம் இல்லாத பொழுது, அவங்களே தயாரித்தவற்றை எல்லாம் கடவுள் என்று அவங்க நம்பும் பொழுது அதை விட இது நல்லா இருக்குது என்கிற வகையில் தான் இஸ்லாத்தை விளங்கி வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த அவுலியா சூபி மகான்னு சொல்றாங்களே, அவங்கள வச்சுதான் இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்றதுல கண்டிப்பா அவங்கள பார்த்தா இஸ்லாத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஏன் வந்திருக்க மாட்டாங்கன்னா, அவங்க இந்த மத இங்க உள்ள இந்து மதத்துல உள்ள விஷயத்தை அந்த சூபிங்கிறார்களும் செஞ்சாங்க. பெரிய வித்தியாசம் எப்படி வருவாங்க? அவர் காலில் விழுகிற இவர் காலில் விழுவாங்களே தவிர இது எப்படி கவரு? அந்த காலத்திலையும் இந்த முஸ்லீம்கள் சில நல்ல முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இந்த காலத்திலையும் சில நல்ல முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வர்றாங்க. குரானை படித்து கொஞ்சம் படித்தவர்களா இருந்தா என்ன செய்யறாங்க, ஆராய்ச்சி பண்ணி வர்றாங்க. குரானை படிக்கிறாங்க, பைபிளை படிக்கிறாங்க, பகவத்கீதையை படிக்கிறாங்க, எல்லா மதத்துடைய வேதங்களையும் படிக்கிறாங்க, அதை கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. இது இஸ்லாத்துல சொல்லக்கூடிய விஷயம் நல்லா இருக்குது, எல்லாமே கரெக்டா இருக்குது, குரான்ல கதை இல்ல, கட்டுக்கதை இல்ல, பொய் இல்ல, பிராடு இல்ல, மூடநம்பிக்கை இல்ல, பித்தலாட்டம் இல்ல, ஏமாத்தக்கூடியது இல்ல, முரண்பாடு இல்ல, எல்லாமே தெளிவா நல்ல தேவையான அறிவுரை இருக்குது என்று வரக்கூடிய ஒரு ஒரு சாரார் இருக்கிறாங்க. இன்றைக்கு சில நல்லவர்கள், சில ஒரு ஓரளவுக்கு நல்லவர்களா நடக்கிறவங்களை பார்த்துட்டு தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்களே தவிர வேற ஒண்ணு ஞானி மகான் பெரியார் அதெல்லாம் வச்சுக்கலாம் வர்றது கிடையாது என்பதை இன்னைக்கு கண்ணு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளும் உங்களுக்கு என்ன செய்கிறது, காட்டுகிறது. அப்படிதான் இஸ்லாம் வளர்ந்தது.